Nandi TV செய்திகள் வாசிப்பது கீதா. ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையம் காந்தி சிலை அருகில் மக்களவை கூட்டத்தொடரில் 100 நாள் வேலை திட்டத்தில் மகாத்மா காந்தி பெயரை நீக்குகின்ற சட்ட மசோதாவை கொண்டு வந்துள்ள மத்திய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் எஸ் எம் வீரப்பா தலைமை தாங்கினார். நகரத் தலைவர் எஸ் பியாரேஜான் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தலைவர் சி பஞ்சாச்சரம் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் விநாயகம், மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் கே ஓ நிசாத் அகமத், திமிரி வட்டார தலைவர்கள் காவானூர் சீனிவாசன், லீலா கிருஷ்ணன், வாலாஜா வட்டார தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஓபிசி மாவட்ட பொதுச் செயலாளர் பரத், ஓபிசி துறை மாவட்ட தலைவர் மொய்தீன், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சர்மிளா, இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட பொதுச் செயலாளர் அருண்குமார், சிறுபான்மைத்துறை நகரத் தலைவர் முஜிபா, மனித உரிமை மாவட்ட தலைவர் புவனேஸ்வரன், கொடைக்கல் சிவா, டிசிடியு சதீஷ் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
துறையிலே வேலை செய்த தொழிலாளர்களுக்கெல்லாம் பிஎஃப் பணம், அவர்களுக்கு கூலியெல்லாம் வந்து சம்பளம் கொடுக்க வேண்டி இருக்குது என்ற நேரத்தில் அந்த நேஷனல் ஹெரால்டுடைய சொத்துக்களை எல்லாம் வேற ஒரு பத்திரமாக மாற்றி அந்த தொழிலாளர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தோம். முழுக்க முழுக்க இது காங்கிரசுடைய செய்தி நிறுவனம். இதுல வந்து அமலாக்கத்துறைக்கு என்ன வேலை இருக்குது? நம்ம சுப்பிரமணிய சாமி பத்தீங்களா? இது தெரியுமா அந்த மோடிக்கு? தெரியுமா அந்த மோடிக்கு? அப்படியாப்பட்ட ஒரு தியாக குடும்பத்தில் இருக்கிற அண்ணன்.